ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் தமிழர் சங்கத்தின் ஆசீவக பிரம்மச்சரியம் ஏழு நாட்கள் சேலஞ்சுக்கு நீங்கள் தயாரா? இந்த விஷயத்தை பார்த்துட்டு இருக்க பலருக்குமே அவங்களுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்கும். வாழ்க்கையில் முன்னேறாமல் நம்ம நினச்சதை செய்ய முடியாமல் பலருமே குழப்பத்தில் இருப்போம். இதற்கு பல காரணங்கள் இருக்குது. ஆனால் அனைத்திற்குமே மூல காரணம் என்னது? நோய் நாடி நோய் முதல் நாடி. ஒரு நோயை தீர்க்கணும்னா அதனுடைய மூல காரணம் நமக்கு தெரியணும். உங்களுக்கு எந்த பிரச்சனையாக வேணா இருக்கலாம், அதனுடைய மூல காரணம் உங்களுடைய மனம். நம்மளுடைய மனதை நாம் பக்குவப்படுத்தினால் நமக்குள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வை தரும். நம் மனதின் பேராற்றலை நாம் உணர்வதற்காக ஏழு நாட்கள் ஆசீவக முறையில் பிரம்மச்சரியம் கடைபிடிக்க போகிறோம். ஆண் பெண் இரு பாலினத்தவர்களும் கலந்து கொள்ளலாம். எந்த வயதினரும் இதில் கலந்து கொள்ளலாம். பிரம்மச்சரியம் பிரம்மச்சரியம்னா பிரம்மனை சார்ந்திருத்தல். பிரம்மன் என்பது நம்மளுடைய முருகன். முருகனின் ஒழுக்கத்தை சார்ந்து இருப்பதே பிரம்மச்சரியம். இந்த பிரம்மச்சரிய விரதத்தை இக்காலத்திற்கு ஏற்றாற்போல் நாம் சிறிதளவு மாற்றியுள்ளோம். இதை ஏழு நாட்கள் நம்ம இப்போ கடைபிடிக்க போகிறோம். ஏழாவது நாள் சென்னையில் உள்ள ஒரு முருகன் கோயிலில் நம் விரதத்தை முடித்துக் கொள்வோம். இந்த ஏழாவது நாளை சென்னையில் மனம் சார்ந்த பயிற்சி வழங்கப்படும். தவம் என்றால் என்ன, தவம் எப்படி செய்வது, இவைகள் அனைத்துமே அந்த வகுப்புல நம்ம சொல்லித்தர போகிறோம். சென்னையில் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளது. அதில் கலந்து கொள்ள விரும்புவோர் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். சென்னையில் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி நம் மனம் சார்ந்த வகுப்பை முடித்து கொண்டு ஒரு முருகன் கோயிலுக்கு சென்று நம் முருகனை வழிபட்டு இந்த ஏழு நாட்கள் பிரம்மச்சரியத்தை முடித்து கொள்ளலாம். சென்னைக்கு வர முடியாதுன்றவங்க உங்கள் வீட்டிலிருந்தே இந்த ஏழு நாட்கள் சேலஞ்சை முடித்து கொள்ளலாம். இது எப்படி பண்ணணுன்றதை இப்போ சொல்கிறோம் பாருங்கள். ரொம்பவே எளிமையானது. இந்த சேலஞ்சுக்கு நீங்கள் எந்த ஒரு செலவும் செய்ய தேவையில்லை. ஒரு நோட்டு ஒரு பேனா மட்டும் வச்சுக்கோங்க. இந்த ஏழு நாட்கள் உங்களுடைய செயல்பாடுகளை அந்த நோட்டில் நீங்கள் எழுத போகிறீங்க. இந்த ஏழு நாட்கள் ஒரு சில விடயங்களை நம்ம செய்யக்கூடாது, ஒரு சில விடயங்களை நம்ம செய்யணும். என்னென்னலாம் செய்யக்கூடாது? ஆபாச படங்கள் பார்ப்பது மற்றும் காமம் சார்ந்த எந்த விடயத்தையும் நாம் செய்யக்கூடாது. இப்போ சாமிக்கு மாலை போடுறவங்களுக்கெல்லாம் தெரியும், இதை நம்ம செய்யக்கூடாது. இப்போதைக்கு இந்த ஏழு நாள் ஆபாசம் சார்ந்த எந்த விடயமும் கூடாது. இந்த பான் என்பது ஒரு சாதாரண விடயமாக நம்ம பார்க்க தெரிஞ்சாலும் இது மிகவும் ஆபத்தான ஒன்று. இதை பற்றி தெளிவாக நம்ம ஒரு விடயத்தில் சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான போதை தரக்கூடிய பொருட்களையுமே நாம் உட்கொள்ளக்கூடாது. அது சிகரெட் பிடிக்கிறதுலேருந்து மற்றும் எவ்வளோ பெரிய போதைப் பொருளாக இருந்தாலும் சரி, எதையும் உட்கொள்ளக்கூடாது. அடுத்து புலால் உணவு உண்ணக்கூடாது. நம்ம முருகனை நோக்கி பிரம்மச்சரியம் இருப்பதால் இந்த புலால் உணவு உண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லை, சைவ உணவுல கூட அதீத சுவை தரக்கூடிய எந்த உணவும் உண்ணக்கூடாது. ஏன் சொல்கிறேன்னா இந்த ஏழு நாட்கள் நம்மளுடைய ஐம்புலன்களையும் நம் கட்டுக்குள் வைத்திருக்க போகிறோம். அப்போ தான் நம்மளுடைய மனமும் நம் கட்டுப்பாட்டில் இருக்கும். நம்ம இந்த ருசியான உணவை சாப்பிட்றது கூட ஒரு புலனான டேஸ்ட் சென்ஸை தூண்டும். அதனால் வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, அதீத ருசி தரக்கூடிய எந்த உணவையும் சாப்பிடக்கூடாது. ஜங்க் ஃபுட்டு, நொறுக்கு தீனிலாம் இருக்குல்ல, அதையும் நாம் சாப்பிடக்கூடாது. சாதாரணமாக வீட்டில் செய்யக்கூடிய உணவை சாப்பிடலாம். இந்த ஏழு நாட்களும் நம்ம பசிக்காக மட்டும்தான் சாப்பிட போகிறோம், ருசிக்காக சாப்பிட போகிறது கிடையாது.
அடுத்து பார்த்தீங்கன்னா டிவி சீரியல் பார்க்குறது, இல்லை படங்கள் வெப் சீரிஸ் பார்க்குறது, அதுக்கப்புறம் வீடியோ கேம்ஸ், இந்த மொபைல் கேம்ஸ் விளையாடுறது, இது எதுவும் இந்த ஏழு நாட்கள் கூடாது. இந்த ஏழு நாட்கள் டீகோட் பண்ணுறது கூட எந்த படமும் பார்க்க வேண்டாம். இதுக்கப்புறம் தான் கடைசியாக முக்கியமான ஒன்று, மொபைல் அடிக்ஷன். இந்த ஏழு நாட்களும் நம்ம தேவைக்கு மட்டும்தான் மொபைலை பயன்படுத்த போகிறோம். ஏன் சொல்கிறேன்னா, இதற்கு முன்னாடி சொன்ன அடிக்ஷன்ஸ்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்துக்குமே தூண்டுதலாக இந்த மொபைல் அடிக்ஷன் இருக்குது. நம்ம சும்மா மொபைலை ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஆபாசம் சார்ந்த விடயங்கள் வருது, இல்லை உணவு சார்ந்த விடயங்களை டெம்ட் ஆகுது. நம்ம மனசுக்கு அதிகமாக தீனி போடுறதே இந்த மொபைல் ஃபோன் தான். இது நம்ம தேவைக்கு மட்டும்தான் பயன்படுத்த போகிறோம். இப்போ ஏதாச்சும் ஒரு விடயத்தை பார்க்கணுன்னா, ஏதாச்சும் ஒரு செய்தியை பார்க்கணுன்னா அந்த செய்தியை மட்டும் நம்ம பார்த்துட்டு வரப்போகிறோம். யாருக்குனாச்சும் மெசேஜ் பண்ணணுன்னா மெசேஜ் பண்ணிட்டு வரப்போகிறோம். அதை தாண்டி சும்மா நம்ம மொபைலை ஸ்க்ரோல் பண்ணவே கூடாது. இது இந்த ஏழு நாட்களும் முக்கியமாக நீங்கள் கடைபிடிக்கணும். இது வரைக்கும் நம்ம செய்யக்கூடாதவைகளை பார்த்தோம். இப்போ நம்ம செய்ய வேண்டியவைகளை பார்ப்போம். என்னென்னலாம் செய்யணும்? இந்த ஏழு நாட்களுமே நம்ம இறை வழிபாடு செய்யணும். இறை வழிபாடு செய்வதனால் பக்தி உண்டாகும். அந்த பக்தியினால் ஒழுக்கம் உண்டாகும். நம்ம தவறான வழியில் போகாமல் இருக்கிறதுக்கு இந்த இறை வழிபாடு ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுக்கப்புறம் தினமும் குறைந்தது பத்து நிமிடங்கள் தவம் செய்ய வேண்டும். ஐந்தாம் தமிழர் சங்கத்தில் இந்த ஏழு நாட்களும் தினமும் ஐந்து மணிக்கு இந்திய நேரப்படி காலை ஐந்து மணிக்கு கூகுள் மீட் வைக்க போகிறோம். அந்த கூகுள் மீட் லிங்க்ல யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இந்திய நேரப்படி காலை ஐந்து மணிக்கு கூட்டாக தவம் செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த கூகுள் மீட்டில் தினம் தினம் நாம் மனம் சார்ந்த பயிற்சிகளை கொடுக்க போகிறோம். தினமும் ஒரு பயிற்சி, ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு மனம் சார்ந்த பயிற்சிகளை உங்களுக்கு சொல்லுவோம். தினமும் நீங்கள் அதை செஞ்சு முடிக்கணும். அதுக்கப்புறம் தினமும் அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்யணும். எந்த விதமான உடற்பயிற்சியாக இருந்தாலும் சரி, அது யோகாவாகவும் இருக்கலாம், இல்லை ஜிம்முக்கு போகிறது, ஸ்விம்மிங் பண்ணுறது, எந்த விதமான உடற்பயிற்சி வேணால் செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம். குறைந்தது வாக்கிங்னாச்சும் போகணும். தினமும் அரை மணி நேரத்துக்கு இதை நீங்கள் செஞ்சே ஆகணும். அதுக்கப்புறம் மிகவும் முக்கியமான ஒன்று என்னதுன்னா இதுதான், உங்களுடைய அன்றாட பணிகளை தினம் தினம் நீங்கள் செஞ்சு முடிக்கணும். தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே அன்னைக்கு நீங்கள் என்னென்ன பணிகளை செய்யணுன்றத ஒரு நோட்டில் எழுதுங்க. அது உங்கள் குடும்பம் சம்மந்தப்பட்ட வேலையாகவும் இருக்கலாம், இல்லை நீங்கள் வேலை பார்க்குற அலுவலகத்தில் செய்யக்கூடிய வேலையாகவும் இருக்கலாம். என்னென்ன டாஸ்க்லாம் நீங்கள் முடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் காலையில் எழுந்த உடனே அந்த நோட்டில் எழுதிடணும். அன்று இரவு அந்த நோட்டை நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். நீங்கள் எழுதுனதெல்லாம் முடிச்சிருக்கீங்களா, எத்தனை முடிச்சிருக்கீங்க அப்படின்றத நீங்களே பரிசோதனை செஞ்சு பார்க்கணும். நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், எல்லாரும் ஒரு நோட்டு பென்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் எழுதக்கூடியது என்னவாக இருக்கணும்னா, நீங்கள் என்னென்னலாம் செய்யணும்னு சொன்னோமோ அதெல்லாம் செஞ்சிட்டீங்களா? எடுத்துக்காட்டுக்கு ஏழு நாட்கள் தவம் செய்யணும்னு சொன்னோம். தவம் எத்தனை நிமிடங்கள் செஞ்சீங்க அதை நீங்கள் அந்த நோட்டில் குறிப்பிடணும். அதுக்கப்புறம் அன்றாட பணிகளை அந்த நோட்டில் எழுதணும். அதுக்கப்புறம் தினமும் நாம் தரக்கூடிய மனம் சார்ந்த பயிற்சிகள் அதனுடைய அனுபவங்களையும் உங்களுடைய நோட்டில் எழுதணும். ஏழாவது நாள் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னையில் மனம் சார்ந்த பயிற்சி வகுப்பு நடத்த போகிறோம். தவம் எப்படி செய்வதுன்றதையும் சொல்லித்தர போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு முருகன் கோயிலுக்கு சென்று நம்ம இந்த ஏழு நாட்கள் பிரம்மச்சரியத்தை முடித்து கொள்வோம். நம்ம இந்த ஜூன் மாதத்தில் ஆரம்பிக்கிறதுக்கான நோக்கம் என்னதுன்னா, இந்த மாதத்தை தான் இந்த பிண்டாரிகள் இந்த ஒழுக்கமற்ற எல்ஜிபிடியை வச்சு ப்ரைட் மந்த்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த மாதத்தில் ஆசீவக விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தணும். மக்கள் ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ்வதற்கு நாம் அனைவரும் முன்னுதாரணமாக இருக்க போகிறோம். அதனால் இந்த ஏழு நாட்கள் நாம் அனைவருமே இந்த சேலஞ்சை வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஏழாவது நாள் சென்னையில் நாம் அனைவரும் சந்திப்போம். சென்னையில் நடக்கக்கூடிய மனம் சார்ந்த பயிற்சியில் கலந்து கொள்ள விரும்புவோர் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த விழத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.